Hi friends, Bhagyalakshmi upcoming review பார்க்கலாம். பாக்கியா கஷ்டப்பட்டு நல்லபடியாக திறந்து நல்லபடியாக வியாபாரம் போய்கிட்டு இருக்கு. மூணு நாள் நல்லா போகுது ஹோட்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது. அப்படி அப்படியே முன்ன பின்ன போயிட்டுருக்கு. அவங்களுக்கு போட்டியாக இங்கே கோபி என்ன பண்ணுறாங்க, ராதிகா வந்து பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க லோன் போட்டு. அவங்களும் பார்த்தீங்கன்னா என் அம்மா அப்பா தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சே திறந்து க்ளவுட் கிச்சன் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் மற்றவங்க வீட்டில் சமைக்கிற வத்த குழம்பு பொரியல் மாதிரி இல்லை, இது பெரிய செஃப்பு போட்டு ஆரம்பித்து நாங்கள் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. கோபியோட பிஸ்னஸும் நல்லா தான் போயிட்டுருக்குங்க. ஒரு வழியாக நல்லபடியாக ரெண்டு பேருமே ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ராதிகா இது என்ன தான் சம் நம்ம பண்ணினாலும் இவர் என் புருஷன் எப்படியாவது அந்த பாக்கியாவை நினச்சிக்கிட்டே இருக்காரே, இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இது பாக்கியா நல்லா சம்பாதிக்கிறாளே, இவளை என்ன பண்ணுறது, எப்படியாவது பேரை கெடுக்கணுமே அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, காசை கொடுக்குறாங்க, ஆளுகளை செட் பண்ணுறாங்க. இந்த கோபிக்கு இவ்வளோ கெட்ட பேர் வேணாங்க, ஏன் இந்த கெட்ட புத்தின்னு தெரியல. என்ன பண்ணுறாரு, ஆளுங்களை விட்டு அனுப்பிடுறாங்க. அங்கே பாக்கியா ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்றாங்க. மூட்டை மூட்டை மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன நல்லா அன்பாக உபசரிக்கிறாங்க. இருந்தாலும் சாப்பிட்டுட்டு என்னம்மா சாப்பாடு பூரா அப்படியே பழசாயிருச்சு, நீங்கள் கெட்டு போன சாப்பாடு எங்களுக்கு கொடுத்து பேருக்கு எடுக்க பார்க்குறீங்களா, எங்களுக்கு உடம்பு கெட்டு போகணுமா அப்படி இப்படிங்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் இப்போ சமைச்சது தான் உங்களுக்கு கொடுக்குறோம், நாங்கள் எப்போவுமே நாங்கள் மக்களோட ஆரோக்கியத்தை தான் பார்ப்போம், என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும், எனக்கு பணம் சம்பாதிக்கிற மட்டும் குறிக்கோள் இல்லை அப்படின்னு பாக்கியா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க நம்ப மாட்டாமல் என்ன பண்ணுறாங்க, இல்லைம்மா இது வந்து சரியில்லை, நீங்கள் வந்து எல்லாத்தையும் மக்களை ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே ஏம்மா இது என்னம்மா இப்படி ஒரு பொழப்பா நடத்திட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் கூடிருது, ஆளுங்களும் நல்லா பேர் நிறையா வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த கையோட இந்த இம்மோ ஹோட்டலை இழுத்து மூடுங்கம்மா அப்படின்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா அப்படியே தவிச்சு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியாவை என்ன பெருசாக எல்லாமே தனக்கு தான் தெரியும்னு பீத்திக்கிட்டு தெரிஞ்சிங்களே, இப்படி ஆயிடுச்சா அப்படி இப்படின்னு செமத்தி அப்படின்னு நக்கல் பண்ணி பேசுகிறாங்க. பாக்கியா ஒன்றுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு என் புள்ள மாதிரி ஆகுமா, அவன் எவ்வளோ படிச்சிருக்கான், எவ்வளோ தொழிலாளி, அவன் எவ்வளோ தொழிலதிபராக இருந்திருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி பெருமை பீத்துறாங்க. ராதிகாவும் கோபியும் அப்படி கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போகிறாங்க. விடுங்கம்மா இப்படிலாம் பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நம்ம எப்படி நல்லா வந்துடுவோம் விடுங்க அப்படிங்கிறாங்க. தொழிலும் ரொம்ப டல்லாக போயிடுச்சு, மூடிட்டு போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆளுகளை பார்க்குறாங்க. எப்படியாவது நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னு பாக்கியா மறுபடியும் முயற்சி பண்ணி ஹோட்டலை திறந்து நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி என்ன பண்ணுறாங்க, நல்லா அப்படி போயிட்டுருக்கு. அவங்க மிதமிஞ்சி அப்படியே மறுபடியும் பாக்கியாவை எப்படா கெடுக்கணும் அப்படிங்கிற யோசனையில் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட வர்றாங்க நிறைய பேர். சாப்பிட வந்துட்டு என்னப்பா எதுவுமே நல்லா நல்லா சமைச்சு கொடுக்குறீங்களா, இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, என்னங்க நாங்கள் நல்லா தாங்க சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே நல்லா தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்பெக்ஷனுக்காக வர்றாங்க. ஆளுங்க வந்த கையோட என்னப்பா எல்லா ஹோட்டலும் நல்லா இருக்கா, நாங்கள் செக்கப் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் தரமான சுத்தமானதான் வச்சுருக்கேன், அப்படியா பார்ப்போம் வாங்க, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. கோப்பியை பார்த்து ராதிகாவும் சொல்லிடுறாங்க, நம்ம நல்லா தானங்க கொடுக்குறோம், நீங்கள் பயப்படாமல் இருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வந்துட்டு வந்த கையோடு திரும்பிடுவாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க.
ஹோட்டலில் போய் உள்ளார போய் பார்க்குறாங்க. நல்லா எல்லாம் சுத்தமாக இருக்கா அப்படின்ட்டு சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாங்க. அதில் மட்டன் சிக்கன் எல்லாமே கெட்டு போனதாக இருக்குது. என்னப்பா எல்லாமே கெட்டு போனதாக வச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. இல்லைங்க நாங்கள் இன்றைக்கி வாங்கினதான் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தகவல் வந்து தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலை இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்லி சீல் வச்சிடுறாங்க. கோபியை அரெஸ்ட் பண்ண போயிடுறாங்க. ராதிகா இருந்துட்டு கெஞ்சி கூத்தாடி அவங்கள அரெஸ்ட் பண்ண விடாமல் பண்ணிடுறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டோங்கிறாங்க. ஒரு இப்படி என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அப்படியே கோபி ஆடி போய் நிற்கிறாரு. வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹோட்டலை இழுத்து இழுத்து மூடியாச்சு அப்படின்னுட்டு அங்கே பாக்கியா ஹோட்டலில் மூணு நாளும் அவங்கள மறுபடியும் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லபடியாக ஆர்டர் பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சிருக்கே இல்லை. அங்கே பழனிசாமி வர்றாங்க. பழனிசாமி வந்து மீட் பண்ணி பேசுகிறாங்க. ராதி பாக்கியாவை பார்த்து, என்ன மேடம் எப்படி போயிட்டுருக்கு, கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்களா. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ ஈஸ்வரி தாத்தா எல்லாரும் தான் இருக்காங்க. அவங்கவுங்க வெளில வேலையை ப போயிடுறாங்களா. கோபி அங்கே இருந்துட்டு வயிறு எரியுது, என்ன இந்த இந்த லேம்ப் போஸ்டோட இன்னமும் ஒன்று கூடிக்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி வயிறு எரிஞ்சு போய் நிற்கிறாரா. இவளை எப்படியாவது பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுலே இருக்காங்க. அடுத்தவங்களை வந்து கெடுக்க நினச்சா நம்ம கெட்டு போங்கிறது இன்னும் கோபிக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போவும் நடுத்தல தான் இருக்காங்க. அப்படி இருந்து அவருக்கு புத்தி வர மாட்டேங்குது. அந்த பழனிசாமி ஐடியா கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நல்லா அப்படியே அங்கே எங்கேயோ ஹோட்டலோட பேரோட அப்படியே நல்லா ஒரு டெக்கரேஷன் பண்ணி போஸ்ட் ஒட்டி ஒட்டிடுறாங்க. அப்படி எல்லாரும் அதை பார்க்குறாங்க. எப்போவுமே ஒரு விளம்பரம் தேவைப்படுது போல இருக்குது மக்களுக்கு. அவங்க ஹோட்டலை பற்றி ஃப்ளெக்ஸ் வச்சிடுறாங்க. வச்சோன்னே அதெல்லாம் பார்த்து கும்பல் கும்பலாக எல்லாம் அப்படியே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி வச்சிடுறாங்க. எல்லாரும் கூட்டல் கும்பல் அப்படியே வந்துடுது, கும்பல் வந்துடுது அப்படின்னு சொல்லி அப்பா வேலையே பார்க்க முடியல அப்படின்னு பாக்கியா வீட்டில் வந்து புலம்புறாங்களா. அதாவது ஒரு புலம்பல்னா கெட்ட புலம்பல் இல்லை, நல்லா அசதிமா, இன்னைக்கு நல்ல வேலை, இன்னைக்கு சரியான கூட்டம், இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. அதை பார்த்துட்டு பாக்கியா அப்படியே பாக்கியா அப்படி சொல்கிறத பார்த்துட்டு கோபி என்ன பண்ணுறாரு, என்னது இவளை அப்படியே அடிமட்டத்துக்கு தள்ளலான்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் எழுந்து வந்துக்கிட்டே இருக்காளே, எல்லாம் அந்த பழனிசாமியை சொல்லணும், இந்த லேம்ப் போஸ்ட்டு தான் ஏதோ ஐடியா கொடுத்து மறுபடியும் முன்னுக்கு வர வச்சுட்டானே, இவ இப்படியே விட்டானே லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்சிருவா போல இருக்கே, இவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு மறுபடியும் திட்டத்தை தீட்டுறாங்க. தான் எப்படி முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத நினைக்காம தான் பொண்டாட்டி எதிரியான்னு நினச்ச பாக்கியாவை எப்போ பாரு அவளை மட்டம் தட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க கோபி. இப்படி நினைக்க நினைக்க அவர் மண்ணை நினைக்கிட்டே போக வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.